ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊர் மாதா கோயிலில் வந்து எட்டாவது திருவிழா. எட்டாவது திருவிழா வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கடல் குளிக்கிறது. எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு கடல் குளிக்க போவாங்க. ஸோ நாங்களும் வந்து அதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். நான் தங்கச்சிங்க எல்லாருமே சேர்ந்து வந்து போக போகிறோம். அம்மாவும் பர்விஷும் வந்து என்ன ஒரு ஃபங்க்ஷன் வெளியே இருந்துச்சு. ஸோ அதுக்கு கிளம்பி அவங்க அங்கே போக போகிறாங்க. நான் வந்து தங்கச்சியை பின்னாடி வச்சு ஸ்கூட்டியில் தான் போனேன். நான் ரொம்பலாம் ஸ்கூட்டி ஓட்டுனதில்லை, ஏதோ கொஞ்சம் ஓட்ட தெரியும். அதை வச்சு சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் கடலுக்கு போகிற பாதை வந்து ரொம்ப குன்னும் குழியுமா ஃபுல் மண் ரோடு தான். பயமாக இருந்துச்சு. எப்படியோ கடல் மேலே பாரத்தை போட்டு போயிட்டோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம். அப்படி இருந்துமே அங்கே வந்து நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இன்னும் நேரம் ஆக ஆக கூட்டம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கள் ஊரே அப்படியே கடலில் தான் இருந்துச்சு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. கடல் அலை வந்து பயங்கர வேகமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து வெளியே இருந்தே கொஞ்சம் குளிச்சுட்டு திருவிழா கடை மாதிரியே நிறைய ஜூஸ் கடை, ஐஸ் கடை, பானிபூரி கடை, நிறைய கடை வந்துருந்துச்சு. நாங்கள் வந்து வர வழியில் வந்து ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு மறுபடியும் அதே பாதை வழியாக எப்படியோ சேஃபாக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.